கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பதினோராம் மாதத்திலே தேவன் நம்மை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? ஹல்லேலூயா. பிளானிங்கில் பார்த்தீங்கன்னா பத்து மாதம்தான் வருஷத்துக்கு கணக்கு. பத்தாவது மாதத்தில் பிளான் பண்ணுவாங்க அடுத்த வருஷத்துக்காக. அந்த பதினொன்று பன்னெண்டை வந்து பிளான்லாம் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இதுதான் இந்த ரெண்டு மாதம். எபிரேயர்களுக்கு, அதாவது யூதர்களுக்கு பத்து மாதம்தான். ஆதார் வேதார் வந்து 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 போகும். ஆகவே டென் த்ரீ ஹண்ட்ரட் டேஸ் மூணை வச்சு கணிச்சிருக்காங்க அவங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம எதுக்கு பார்க்குறோன்னு சொன்னால், நாட்களை எண்ணும் அறிவை நாம் அடைய வேண்டும். டைம் வந்து ப்ரெஷஸ் தன் கோல்டு. தங்கத்தை விட ரொம்ப விலை மதிப்பற்றது, விலை ஏற பெற்றது தங்கம், இந்த நேரம். ஆகவே நேரத்தை பொன்னாக நினைக்கிறவர்கள் நேரத்தை வீணாக்கவே மாட்டார்கள். ஒவ்வொரு மாதத்துலையும் வாக்குத்தத்தத்தை நம்ம வாங்குகிறோம், அதை நிறைவேற்றுகிறோமா அல்லது நிறைவேறுகிறதா, நிறைவேறுதலை காண்கிறோமா, இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். போன மாதத்தில் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, போன வருஷம் என்ன கொடுத்தாரு, இந்த வருஷம் என்ன கொடுத்துருக்கிறாரு, இந்த வருஷம் என்ன கொடுத்துருக்க, உன் வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டத்தனையான பலன் வரும், தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்னு கொடுத்துருக்காரு. போன வருஷம் என்ன கொடுத்துருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான்னு கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் என்ன கொடுத்துருக்காரு, உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரத்தின் கிரியுமாய் இருப்பாருன்னு கொடுத்துருக்காரு. வாக்கு தத்தங்கள்லாம் நிறைவேறும் வரைக்கும் வாக்கு தத்தங்களையே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அந்த ப்ராசஸ் போயிட்டே இருந்துச்சுன்னா வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர் அவர் நிறைவேற்றுவார். God is faithful. அவர் உண்மையுள்ளவர். நாம உண்மையுள்ளவர்களாக எப்பொழுதும் எதிலும் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே ஒவ்வொரு மாதத்திலையும் வாக்குத்தத்தத்தை நான் தியானிச்சிட்டு இருக்கேன், இடைவிடாமல் தியானிக்கிறேன், இரவும் பகலும் தியானிக்கிறேன். இந்த வாக்குத்தத்தத்தை அடிப்படையில் ஏதாகிலும் ஒரு சிந்தனை வந்துச்சுன்னா எழுதுகிறேன், அதுக்கு அந்த ரெஃபரன்ஸ் வந்துச்சுன்னா எழுதுகிறேன், அதை தியானிக்கிறேன். அப்படி தியானிக்கிறதுனால்தான் வெற்றியாளராக மாற முடிகிறது. வேதவசனம் சொல்லுகிறது, யோசுவா மோசே தன்னை விட்டு எடுபட்ட பிறகு யோசுவாவை பார்த்து என்று சொல்றார், இந்த வார்த்தையை நீ என்ன செய், வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இந்த வார்த்தையவே நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா ஒன்று ஏழுல சொல்றாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில வார்த்தையில நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதில் நடக்கணும்? வார்த்தையில் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதத்திற்காக தியானித்த பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தையை எனக்கு அல்லது நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் உண்மையுள்ளவர். கொஞ்சம் சத்தமா சொல்லாம எல்லாரும், தேவன் எப்படிப்பட்டவர்? உண்மையுள்ளவர். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு அசைக்க முடியாத ஒரு வார்த்தையை நமக்கு தேவன் தந்திருக்கிறார். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு விசேஷமானவர். எல்லாவற்றையுமே தன்னுடைய ஆவியிலே பார்த்து சொல்லுகிறவர். எப்படி சொல்லுகிறவர் அப்படின்னு சொன்னாக்கா, அவர் நீங்கள் இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு பிறப்பதற்கு முன்பதாகவே அவருடைய பிறப்பை கணித்தவர், அவருடைய மரணத்தை அவர் பார்த்தவர், அதை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்தவர். ஆக இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையில நாம் எந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாய் தேவனிடத்தில் நம்முடைய சபைக்காக வாங்குகிறோமோ அது நமக்கு சொந்தமாகும் வரைக்கும் அதையே தியானிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. இப்போ இந்த ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயங்கள் போ போட்டிருக்கு. எதையெல்லாம் தேவன் வேண்டாம் சொன்னாரோ அதையெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள். அதனால தேவன் அவர்களை கடிந்து கொண்டார். சில சமயங்களை தண்டனைக்கு ஒப்பு கொடுத்தார். அதிலிருந்து மீட்ட பிறகு அதிலிருந்து மீட்ட பிறகு அவர் சொல்லுகிற வார்த்தை தான் என்ன வார்த்தை? எட்டாம் வார்த்தை. இதில் வந்து உபவாசத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதெல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டு தான் அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உனக்கு பின்னாலே காக்கும். அல்லேலூயா. நம்ம எப்பொழுது ஆண்டவரோடு ஐக்கியமாகிறோமோ அப்பொழுதுதான் எல்லாமே ஆரம்பிக்கும். அதில் நம்ம குன்னத்தூர் சாமுவேல், எம் சாமுவேல் அவர் இருக்கார். அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைஞ்சிட்டாரு, இப்போ இல்லை. அவர் அவர் நம்முடைய சபைக்கு பலமுறை வந்திருக்கிறார். அவர் அவர் வந்துடைய போதனைன்னா சமநிலை போதனை, சமநிலை போதனை. அவர் புத்தக ஆசிரியர், முப்பது புத்தகத்துக்கு மேலே எழுதியிருக்கார்.
இந்த அவர் இதில் போட்டிருப்பாரு, தேவனை நேசி மனிதனை நேசி, ரெண்டு விஷயம் போட்டிருப்பாரு. யாரை நேசிக்கணுமா? தேவனை நேசிக்கணும், அடுத்தது மனிதனை நேசிக்கணும். ஆண்டவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன செய்யணும்னா, உன்னை போல பிறனை நேசின்னுவார். உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனை நேசின்னுவார். என்னன்னா கர்த்தர் வார்த்தையை தவிர வேற எதையும் வச்சு ஜட்ஜ் பண்ணவே மாட்டார். வார்த்தை தான் முக்கியமானது. அவர் வார்த்தையில் அவர் உண்மையா இருப்பார். அவர் சொன்ன வார்த்தையில் அவர் உண்மையா இருப்பார். நாம் சொன்ன வார்த்தையில நாம் உண்மையாக இருக்க வேண்டும். ஆகவே என்ன சொல்லியிருக்கிறாரு? விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்புன்னு சொல்லியிருக்கிறாரு. காலையில் பாருங்க, அந்த விடியற்காலம்னா டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லேசான இளம் கதிர்கள் அப்படியே வந்து அப்படியே மஞ்சள் சிகப்பு நிறமாக அந்த வானத்தின் நிறத்தை மாற்றி அப்படி ஏற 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 என்ன செய்யும்னா வெளிச்சம் வந்து ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி வரல நல்ல வெளிச்சம் வந்துடும். உச்சி வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வெள்ளையாக மாறிடும் வானமே. இப்போ என்ன சொல்றாருன்னா, விடியற்கால வெளுப்பை போல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ராக்காலத்தில் நீ இருக்கிறாய் அல்லது கடந்திருக்கிறாய், இப்பொழுது வெளிச்சம் வருகிறது என்று சொல்லுகிறார். நீங்கள் விடியற்காலம் வெளிச்சம் வருதுனாலே நீங்கள் ராக்காலத்தை, ராக்காலம் சொன்னால் தவறாக புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், இரவை கடந்தால்தான் பகலை நாம் அடைய முடியும். இப்போ இரவை கடந்து வந்திருக்கிறோம், பல போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம், பல யுத்தங்களை செய்து வந்திருக்கிறோம், பல குழப்பங்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எழும்பி உன்னுடைய வாழ்வல்ல, என்ன வாழ்வா? உன் சுக வாழ்வு, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அல்லேலூயா. அதாவது சீக்கிரன்ற வார்த்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தலுக்கு நீங்க தேடி வாசித்து பாருங்க, இதோ சீக்கிரமாய் வருகிறேன்னு முடியும் பைபிள். இதோ சீக்கிரமாய், எவ்வளோ சீக்கிரமாய் நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களோ, எவ்வளோ சீக்கிரமாய் நீங்கள் எழுந்திருக்கிறீர்களோ, எவ்வளோ சீக்கிரமாய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறீர்களோ, எவ்வளோ சீக்கிரமாய் நீங்கள் செய்ய வேண்டிய ஊழியத்தை செய்கிறீர்களோ, அந்த அளவுக்கு அவரும் சீக்கிரமாய் அவர் என்ன செய்வார்? சுக வாழ்வை துளிர்க்க பண்ணுவார். அல்லேலூயா. நேற்றுக்கு எல்லாருக்குமே மெசேஜ் போச்சு, காலையில் ஜெபத்துக்கு வாங்கினு. சீக்கிரமாய் எழுந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அல்லேலூயா. சீக்கிரன்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் ஆண்டவர் கடைசியாக சொல்லியிருக்க, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் கிரியில் கேட்ட பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்லி திருவுளம் பற்றி இருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒரு பொழுதும் தாமதத்திற்கு இடம் கொடுக்கவே கூடாது. தாமதம், லேட்டு, முடியல, அப்படின்ற வார்த்தைகள்லாம் ஆண்டவர்கிட்ட ஒருபோதும் செல்லாது. லேட்டானவங்களை வாசப்படிக்கு வெளியே நிற்க வச்சு குரலை மட்டும் கேட்டுட்டு யாருன்னு தெரியாதுப்பா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்ன ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனால் ஆவியில் கனெக்ட் ஆகலைன்னா அவருடையவர்கள் நாம் அல்ல. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, சீக்கிரத்தில் துளிர்க்கும். இங்க இன்னொரு வார்த்தை போட்டிருக்கு, உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். என்னவா? யாருடைய நீதி? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன நீதியை செய்கிறீர்களோ. இதுக்கு நீங்க எங்க பார்க்கணும்னா வசனத்தை வசனத்தால் தான் விளக்கணும், அனுபவத்தால விளக்க முடியாது. அனுபவம் வேற மாதிரி கூட இருக்கலாம், வசனத்துக்கு ஒத்து வராத அனுபவம் கூட இருக்கலாம், அது வந்து செட் ஆகாது. இது என்ன சொல்லியிருக்கு? உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்முடைய கிரிகைகளை கணக்கு வைக்கிறார். அல்லேலூயா. அந்த கணக்கின்படி தான் நம்முடைய நீதியின் அடிப்படையில், அதாவது அப்படின்னா அவருடைய வசனத்தின்படி நம்ம என்ன செய்கிறோமோ அந்த நீதியின் அடிப்படையில் அந்த நீதி நமக்கு முன்பாக செல்லுமா? அல்லேலூயா. ஒருத்தனுடைய பாவம் வாசற்படியில் படுத்திருக்குமா, அவன் மரிக்கும்பொழுது அவன் எலும்புக்குள்ளே போய் படுத்துக்குமான்னு சொல்லி பைபிள் சொல்லுது. தேவனுக்கென்று நாம் செய்கிற நீதி நமக்கு முன்பாக செல்லும். ஒரு காரியத்துக்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு முன்பாக அந்த நீதி செல்லும். அது கர்த்தருடைய நீதி, நம்முடைய நீதி கிடையாது. இது கர்த்தருடைய நீதி. இதுக்கு நான் உதாரணத்தை வசனத்தினால் விளக்குறேன். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெறுவதற்காக யோவான் ஸ்நான இடத்துல போகும்பொழுது அவருக்கு தடை செய்கிறான். மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கு மத்தேயுல. அப்ப தடை செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்குன்னு சொல்றாரு. அப்ப அந்த நீதி, அப்ப அந்த நீதி நமக்கு முன்பாக செல்லணும்னா நம்ம நீதி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அநீதி, அக்கிரமம், அநியாயம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. எதை நீங்கள் செய்தாலும் வசனத்தின் அடிப்படையில் செய்தீங்கன்னா ஆண்டவருடைய நீதி உங்களுக்கு முன்பாக செல்லும். ஒரு வேலைக்கு போறீங்களா, தேவனுடைய நீதி முன்பாக செல்லும். நீங்க ஒரு எந்த அலுவலுக்கு போனாலும் ஜெபம் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்க கர்த்தருக்கென்று செய்த நீதி உங்களுக்கு முன்பாக செய்யும் செல்லும். அல்லேலூயா. ரெண்டாவது சொல்லியிருக்கு, கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். நீதியும் மகிமையும் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நீதியும் நான் நீங்கள் கர்த்தருடைய நீதி செய்கிற அந்த நீதியும் கர்த்தருடைய மகிமையும் உங்களை என்ன செய்யணும்? மகிமைன்னா என்னன்னா, கர்த்தருடைய மகிமை குறித்து நீங்க பார்க்க போனா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியில வந்த பொழுது அவர்களை பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் அவருடைய மகிமை அவர்களை காத்து வழி நடத்தினது. இந்த காலவேளை இந்த மாதம் முழுதும், இந்த மாதத்தில் இருந்தே தேவனுடைய நீதி உங்களுக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னால், தேவனுடைய மகிமை உங்களுக்கு பின்பாக வந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால், நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். சீக்கிரத்தில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார், சீக்கிரத்தில் மாற்றத்தை கொடுப்பார். அல்லேலூயா. அந்த மகிமை மூட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் தெரியுமா? நீங்கள் வேத வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்து என்று சொன்னால், இளைய மகன் என்னை குறித்து போட்டிருக்கிறது. அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், மனம் வருந்தினான், மனம் திருந்தினான். ரெண்டு விஷயம் இருக்கு. மனம் வருந்துகிறவர்கள் எல்லாரும் மனம் திருந்துவார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் கெட்ட குமாரன் அப்படின்னு சொல்லப்படுகிற மனுஷன் மனம் வருந்தினது மட்டுமல்ல, மனம் திருந்தினான். அவன் ரெண்டு விஷயம் சொன்னான். தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமும் பாவம் செய்தேன், ஆகவே நம்முடைய மகன் என்று சொல்வதற்கு பாத்திரன் அல்ல, உம்முடைய வேலைக்காரர் ஒருவனாக வைத்துக் கொள்ளும் சொன்னான். அப்ப ரெண்டு பேரோடையும் ஒப்புரவாகிறான் பாருங்க. தேவனோடு ஒப்புரவாகிறான், நடந்த விஷயத்தை தகப்பனோடு சொல்லி ஒப்புரவாகிறான். ஆகவே பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் அவனுக்கு ஒரு சிங்காசனம் கிடைத்தது. அவன் அதில் ராஜா போல உட்கார்ந்தான். அவனுக்கு தடபுடலான விருந்துகளும் பணிவிடைகளும் வஸ்திரங்களும் அணிகலன்களும் உடுத்துவிக்கப்பட்டு அவன் மீண்டும் மகனுடைய ஸ்தானத்துக்கு வந்தான். ஆகவே மனம் திரும்பாமல் அவன் மன்னிப்பை பெற்றிருக்க முடியாது. அவன் மனம் வருந்தினான், மனம் திருந்தினான். ஆகவே மன்னிப்பை பெற்று சிங்காசனத்தில் அமர்ந்தான். நமக்கும் அதே ப்ராசஸ் தான், அது நமக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. இப்படி ஒரு ரிகன்சிலேஷன் தேவனோடும் மனிதனோடும் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். Reconciliation is very important. அப்படின்னா ஒப்புரவாகுதல் ரொம்ப முக்கியமானது. அது இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா இருதயங்களும் சரியாய் மனம் வருந்த வேண்டும், மனம் திருந்த வேண்டும். அப்பொழுது தேவன் உங்களை என்ன செய்வார்? உங்களை சார்ந்த எல்லாரோடும் இணக்கத்தை கொண்டு வந்து அவருடைய ராஜ்யத்தின் மகன் மகள் என்ற அடையாளத்தை உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. ஒன்பதாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது ஆஃப்டர் the reconciliation, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் உன் நடுவிலிருந்து அகற்றுவேன். ஹல்லேலூயா. What a great God our God is. எவ்வளோ பெரிய தேவன் நம்முடைய தேவன் பாருங்க. இப்படிப்பட்ட நிபச்சொல்கள், வார்த்தை அட்டாக்கு, நிபச்சொல்கள், இதை எல்லாத்தையும் நீக்குவாராம். இதோ இருக்கிறேன் என்று சொல்லுவாராம். கூப்பிடுறதுக்கு பதில் கொடுப்பாராம். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்த வசனங்கள் பல வசனங்களோடு தொடர்புடையா இருக்கிறது. அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். அல்லேலூயா. எப்படிப்பட்ட உண்மையுள்ளவர் என்று ஒரு நாலு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். வாசித்து பாருங்க. உங்களை
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்.
அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். எப்படி செய்வார்? எப்படி பிராமிஸ் கொடுத்தாரோ, எப்படி வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ, எப்படி அழைச்சாரோ, எப்படி வைப்பேன்னு சொன்னாரோ அப்படியே செய்வார். அப்படிப்பட்ட தேவனை நம்ம வழிபட்டு இருக்கிறோம். அவர் சாதாரணமான தேவன் அல்ல, வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர். அவர் சொன்ன வார்த்தையில் அவர் இருப்பார், அவர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். ஆகவேதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த் உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் எப்படி சொன்னாரோ அப்படியே செய்வார். அல்லேலூயா. நாம் நம்முடைய வார்த்தையில உண்மையா இருக்கிறோமா? ஆண்டவருக்கு வார்த்தையில, ஆண்டவருக்கு ஜெபிக்கிறதுல, ஆண்டவரிடத்துல கொடுக்கறதுல, ஆண்டவருக்கு உழைக்கிறதுல நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? அது ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. ரெண்டாவது, ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை கவனிங்கள். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார். கர்த்தர் உண்மையுள்ளவர். எப்படிப்பட்ட உண்மையுள்ளவர்னா, நம்மளை தீமையில போய் மாட்டை வச்சு அவதிப்படுறது பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார். வாசிங்க. கர் கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார்.
கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்வார்.
நல்லா கவனிங்க, தீமை கொடுக்கிறது தேவன் அல்ல, பிசாசு. மனிதனுடைய தவறுகளால தீமை வரும், பிசாசுனுடைய சூழ்ச்சியினால தீமை வரும். ஆனா அவைகளுக்கு விலக்கி காக்கிறதுல உண்மையுள்ளவர் அவர். இல்லாட்டி நம்மளாம் இன்னைக்கு உயிரோட இந்த உலகத்துல இருந்திருக்க மாட்டோம். எத்தனையோ உலகத்துல ஆபத்துகள் வந்தது, கொரோனா வந்தது, ரெண்டு அலைன்னாங்க, மூணு அலைன்னாங்க, எத்தனையோ அலை வந்து எத்தனையோ லட்சங்களை வாரிக்கொண்டு போயிட்டு வருது. ஆனால் தேவன் நம்ம இங்க நிற்க வச்சிருக்கிறாருன்னா அவர் உண்மையுள்ளவர் என்றதுனால நம்ம நிற்கிறோமே தவிர நம்முடைய எந்த ஒரு விசேஷ காரியத்தினாலும் நம்ம இங்க நிற்கல. இந்த காலையில் இந்த சத்தத்தை நம்ம கேட்குறோம், இந்த காணொலி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் அது அவருடைய சுத்த கிருபை, அவருடைய உண்மை எப்படிப்பட்டதுன்னா தீமை நின்று விலக்கி நம்மை காத்து கொள்ளும் உண்மை அவர் கையிலே இருக்கிறது. அவர் உண்மையுள்ளவர். அவர் உண்மை. எல்லாரும் சத்தமா சொல்லுமா, கர்த்தர் உண்மையுள்ளவர், கர்த்தர் உண்மையுள்ளவர், கர்த்தர் உண்மையுள்ளவர்.
அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், தம்முடைய குமாரன் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்மோ நம் நாம் அவரோடு கூட ஐக்கியமாய் இருப்பதை பிரேக் பண்ற விஷயங்கள் நிறைய வரும். ஆனா அவர் விடமாட்டார். அவைகளுக்கு விலக்கி அவரோடு கூட ஐக்கியப்படுத்தி காட்டுறதுல அவர் உண்மையுள்ளவர். ஆனால் தான் அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார், I never leave you nor forsake you. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதுன்னு சொல்லியிருக்கிறார்னா, விலகக்கூடிய ஆயிரம் சூழ்நிலைகள் நம்மை நோக்கி வரலாம். வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில போராட்டங்கள் வரலாம். எதுக்குடா இந்த இயேசுவை வணங்கணும், விட்டுறலாம் அப்படின்ற சூழ்நிலை வரலாம். ஆனால் வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா? வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா? தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஐக்கியமா வச்சியே கொண்டு போவார். அதுக்கு தான் அழைச்சார், ஐக்கியமா இருப்பது தான் அழைச்சார். அவர் உண்மையா இருப்பார், அவர் காத்து கொள்ளுவார். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், Revelation chapter seventeen verse fourteen. இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடினால் அவர்களை அவர்களை ஜெயிப்பார். அவரோட கூட இருக்கிறவர்கள், அவரோடு கூட மூணாவது வசனத்தில் நம்ம பார்த்தோம் ஐக்கியப்பட்டிருப்போம். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அப்படின்னா ஐக்கியப்பட்டு இருக்கிறவர்கள். மூன்று விஷயத்தை இங்க சொல்றாரு. அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தர் உண்மையுள்ளவர். கர்த்தரோடு இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், ஐக்கியமாய் இருப்பதற்கு, அவரோடு இருப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆனா எப்படி மாறிடுறாங்க கடைசியில? அவர்களும் உண்மையுள்ளவர்களாக மாறிடுறாங்க. அவங்க வசனத்துக்கு உண்மையா இல்லைன்றதுனால நான் வசனத்துக்கு உண்மையா இல்லாதவங்களா மாறக்கூடாது. நான் கர்த்தருடைய வசனத்துக்கு உண்மையா இருக்கணும், அது என்னுடைய வேலை, அவ்வளவுதான். இன்னொருத்தர் வசனத்துக்கு உண்மையா இருக்காங்க இல்லைன்றதை அவங்களை குறித்து கர்த்தர் கேட்பார். நீங்க கேட்டோன்னே நீங்க கர்த்தராயிடுவீங்க. யாரையுமே நீங்கள் வந்து இப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னா அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க உண்மையா இருந்தா தான் செய்வாங்க. நான் உண்மையா இருக்கிறேன்னா நீங்க உண்மையா இருக்கீங்க, உண்மையா இருங்க. அவரோடு கூட இருக்கிறவர்களுடைய மூன்று தகுதி என்னன்னா, முதல் தகுதி அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனால தான் முதல் வசனத்தை பார்த்தோம், உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்னு பார்த்தோம். ரெண்டாவது தெரிந்து கொள்ளுகிறார். உலகத்தில் இத்தனை பேர் இருந்தாலும் இந்த ஊர்ல இந்த கிராமத்துல ஒரு சிலரை தெரிந்து கொண்டிருக்கிறார். அழைக்கிறார், தெரிந்து கொள்கிறார். ஒரு இடத்துல சொல்லுகிறார், யாரை அழைத்தார் அவர்களை தெரிந்து கொண்டிருக்கார். யாரை தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவர்களை கனப்படுத்தியிருக்கிறார், யாரை கனப்படுத்தியிருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று நாலு ஸ்டெப் சொல்றாரு. இங்க மூணு குவாலிட்டி சொல்றாரு. அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரோடு கூட இருந்து கொண்டே இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டதுல உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் வெளிப்படுத்தல் அவரோடு கூட இருக்கிறவர்களை குறித்து சாட்சி கொடுக்கிறது. நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் உண்மையா இருக்கிறோமா? பொருளாதார வாழ்க்கையில உண்மையா இருக்கிறோமா? சமுதாயத்தில் சாட்சியா இருக்கிறோமா? நம்மை பார்க்கும் பொழுது அநேகர் தேவனை தெரிந்து கொள்ளக்கூடிய வெளிச்சத்தின் தூண்களாக இருக்கிறோமா? உப்பாக இருக்கிறோமா? ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு நேராக நாம் வந்திருக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தெட்டு எட்டை நாம் மீண்டும் திரும்பி பார்த்தால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது. இந்த வசனத்தில் ம மனதில் வைத்து சொல்லுங்க இந்த வசனத்தை. அப்பொழுது என்ன நடக்குமா? விடியற்காலை விழுப்பி போடும் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு பதில் கொடுப்பார். இந்த காலை வேளையில, இந்த பதினோராம் மாதத்திலே, நவம்பர் மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் உண்மையுள்ளவர். கர்த்தர் நம்மளை பார்த்தும் சொல்லணும், இவரும் உண்மையுள்ளவர், இவர்களும் உண்மையுள்ளவர்கள், ஏன் கூட இருக்கிறாங்க, அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மையுள்ளவர்கள் என்று சொல்லி என்னை குறித்து உங்களை குறித்தும் பரலோகமும் தேவனும் சாட்சி கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது. சீக்கிரத்தில் சுகவாழ்வு துளிர்க்கும். அதை உங்கள் கண்கள் காணும். உங்களுடைய வார்த்தையில நீங்கள் உண்மையாக இருந்தால் கர்த்தரும் தம்முடைய வார்த்தையில் உண்மையாக இருப்பார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையிலே என்னோடும் சபையோடும் நீர் பேசி கொண்டிருக்கிற இந்த அற்புதமான நிகழ்வுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் இந்த நாளை காண்போம் என்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து நீங்க உண்மையுள்ளவராய் இருந்ததினாலே, உண்மையுள்ளவராய் இருக்கிறதினாலே, நீர் எப்பொழுது உண்மையுள்ளவராய் இருப்பதினாலே எங்களை இந்த நாளிலே கொண்டு வந்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை கீழாக உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும், விசுவாச மக்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் தனித்தனியாக பேர் பேராக எல்லாரும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமத்தை நீர் மைப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தை மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.